Naik Karuppasamy தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே தெற்கு திட்டங்குளத்தை சேர்ந்தவர். இவர் இந்திய பீரங்கி படையில் பழமையான மற்றும் புகழ்பெற்ற சிக்ஸ் ஃபீல்ட் ரெஜிமெண்ட்டில் சேர்க்கப்பட்டார். இந்த யூனிட் லே லடாக்கில் உள்ள சிஸ்முலாவில் இருந்தது. இவர் கடந்த பதினாலு ஆண்டுகளாக இராணுவத்தில் பணியாற்றி வந்தார். இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் இரண்டு மகள்கள், ஒரு மகனும் இருக்கிறாங்க. இவர் லடாக் பகுதியில் வாகனத்தில் அம்னிஷனை ஏற்றி சென்றபோது ஒரு பாறையில் மோதி வாகனம் விபத்துக்குள்ளாயிருக்கு. வாகனம் நிலை தடுமாறி பள்ளத்தாக்கில் விழுந்ததில் இவர் இதில் படுகாயமடைஞ்சார். மருத்துவ உதவி வழங்கப்பட்டாலும் இவர் வீரமரணம் அடைஞ்சார். இந்த வீடியோவுக்கு மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.